சமீபத்திய ஆய்வுகள் சொல்லுகிறது, இந்தியா முழுக்க வருடத்திலே சுமார் எழுபதாயிரத்துக்கும் அதிகமான தற்கொலைகள் நடக்கிறது. மொத்த இந்தியாவிலும் தற்கொலையை நோக்கி நகரக்கூடியவர்கள் சுமார் எழுபதாயிரம் நபர்கள். இது வருடத்திற்கு வருடம் கூடிக்கொண்டே இருக்கிறது. சுமார் எட்டிலிருந்து ஒன்பது சதமானம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. கடந்த ஆண்டுகளை கவனிக்கும் பொழுது இந்த ஆண்டு சுமார் ஏறத்தாழ அஞ்சாயிரம் ஆறாயிரம் தற்கொலையின் எண்ணிக்கை கூடியிருக்கிறது. இதுல ரொம்ப வேதனையான விஷயம், அதிகமாக தற்கொலை செய்யக்கூடிய தற்கொலை செய்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடியவர்களின் பட்டியலின் மாநிலங்கள் வாரியாக எடுக்கப்பட்ட பொழுது நம்முடைய மாநிலம் இரண்டாவது இடத்துல இருக்குது. தமிழ்நாடு இரண்டாவது இடம் என்கின்ற ஒரு புள்ளி விவரத்தை நாம் பார்க்கிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சில குறிப்பிட்ட நம்பர்களை நாம் மனம் மனனமாக வைத்திருக்கிறோம். நூறு அடிச்சா அவசர போலீஸு இல்லையா? நூத்தி ஒன்னு அடிச்சா ஃபயர், தீ, இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் நூத்தி ஒன்னு அடிக்கணும், அழைக்கணும். நூத்தி எட்டை அழைத்தால் அவசரமாக விபத்து ஏற்பட்டது அல்லது ஆம்புலன்ஸ் தேவை என்றால் அதை நாம் அழைக்க வேண்டும் என்று நினைத்து வைத்திருக்கிறோம், மனநமிட்டு வைத்திருக்கிறோம். நூத்தி நாலு என்று ஒரு நம்பர் இருக்குது தெரியுமா? அவசர நம்பர். தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய நூத்தி நாலு என்பது தற்கொலை மனநிலையிலே இருக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரியான டிப்ரெஷனில் இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக அந்த எண்ணை தொடர்பு கொண்டால் சுகாதாரத்துறையின் வழியாக அவருக்கான தக்க ஆலோசனை உடனடியாக கொடுப்பதற்கான வாய்ப்புகளை செய்து தருவதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட அவசர எண்ணு தான் அது. அப்படி என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எந்த அளவுக்கு தற்கொலை செய்வதுதான் தீர்வு என்கின்ற மனநிலையிலே இன்றைய காலத்தில் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் செல்ஃப் கான்பிடண்டை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும், எதை எதற்கும் முகம் கொடுக்க வேண்டும், துவண்டு விடக்கூடாது. நிச்சயம் சத்தியம் தற்கொலை என்பது எந்த காரியத்திற்கும் தீர்வாக அமையவே அமையாது. தற்கொலை செய்து கொண்டால் அது தீர்வாக அமைந்து விடுமா? அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைத்து விடுமா? அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துவிட முடியுமா? எதுவும் அமையாது. எனவே தன்னம்பிக்கை வாழ்க்கையில் முக்கியம். உன்னை நீ நம்ப வேண்டும். உன்னுடைய இலக்கை நோக்கி நீ பயணிப்பதை தொடர்ச்சியாக முயற்சி முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம், சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பாக ஒரு இளம் தம்பதியின் அந்த தற்கொலை, அந்த அந்த பெண்ணின் தற்கொலை தமிழகத்தை பல பேரை திரும்பி பார்க்க வைத்தது இல்லையா? ரசூலுல்லாவின் அந்த செல்ஃப் கான்பிடண்டை குறித்து உண்டான வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் எந்த எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்திருக்காங்க. ஹதீதிலே வந்திருக்கிறது, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல கடுமையான பஞ்சம், மழை இல்லை, வறட்சி, நிறைய உயிரினங்கள் செத்து போய்விடுமோ என்கின்ற நிலை. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்க, எல்லா தன்னுடைய உறவுகளையும் தன்னுடைய ஈமானிய சொந்தங்களையும் அழைச்சிட்டு கொண்டு போய் ஒரு மைதானத்துல நிப்பாட்டி வச்சு தொழுது அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், மழை இல்லை, இயற்கையாக நீ தரக்கூடிய செழிப்பு அந்த மழையின் வழியாகவே கிடைக்கும், அது இல்லை, அதனால கடுமையான பஞ்சம், வறுமை, உயிரிழப்பு ஏற்படக்கூடிய ஆபத்து நிறைந்திருக்குது. எனவே ரப்பே எங்களுக்கு மழையை கொடு என்று இஸ்திஸ்கா, சலாத்துல் இஸ்திஸ்கா, மழை தேடி தொழக்கூடிய தொழுகை தொழுது அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். இப்ப அல்லாஹ் சொன்னா மூசாட்ட, மூசா, இந்த கூட்டத்துல ஒருத்தர் இருக்காரு, நாற்பது வருஷம் பள்ளியாசல் பக்கமே வரல, பெரும் பெரும் பாவங்கள் செஞ்சிட்டு இருக்கிறார். அவர் ஒரு நாள் ஒரு ஆள் இருக்கிறதுனால தான் ஊருக்கே மழை கிடைக்கல. பாவத்தில் மூழ்கி இருப்பதினாலே, நன்மையின் பக்கம் சற்றும் கவனம் இல்லாமல் இருப்பதினாலே, அவருடைய நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டு அவரால் மழை தடுக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னான். அவர் வேணா இந்த இடத்துல இருந்து போக சொல்லுங்க, நான் மழை கொடுத்துட்றேன்னு அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்திரிச்சு பேசினாங்க, இந்த மாதிரி வந்து யாரோ ஒருத்தர் இங்க உங்க இந்த கூட்டத்தில் இருக்காராமா, நாற்பது வருஷமா அல்லாஹ்வுக்கு முழுக்க முழுக்க மாறு செய்யக்கூடிய நிலைப்பாட்டோடு வாழ்றாராம், தயவு செஞ்சு எந்திரிச்சு போயிருங்க, உங் உங்க ஒரு ஆளால மொத்த நபர்களுக்கும் மழை இல்லாமல் பட்டினியும் வறுமையும் வாட்டி வதைத்து விடக்கூடாது, போயிருங்கன்னாங்க. யாருமே எந்திரிக்கல. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் தானே, அவருக்கு உள்ளத்துல குறுகுறுத்துச்சு, நம்மளாலயா அப்படின்னு யோசிச்சாரு. ஒரு சில நிமிடங்கள் கழிந்து மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசினாங்க, யாரும் எஞ்சி போன மாதிரி தெரியல, தயவு செஞ்சு எந்திரி போயிருங்களேன், நாங்க வேணா தலையை குனிஞ்சுக்கிறோம், நாங்க உங்களை பார்க்க மாட்டோம், நீங்க எந்திரிச்சு போயிருங்களேன்றாங்க. யாரும் போகல. அடுத்து கொஞ்ச நேரத்தில் மூன்றாவது முறையாகவும் சொன்னார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம், போகல யாருமே. கொஞ்ச நேரத்தில் அந்த தவறு செய்தவர், நாற்பது ஆண்டு காலம் பாவம் செய்தவர், தன்னுடைய மேலாடையை தூக்கி தலையின் மீது போர்த்தி கொண்டு, ஹதீஸிலே வருகிறது, கண்ணீர் விட்டு கதறினார், இறைவா என்னை மன்னித்து விடு, நிச்சயம் நான் செய்தது தவறுதான், எக்கச்சக்கமான பாவங்கள், எண்ணில் அடங்காத பாவங்கள் செய்திருக்கிறேன் தான், அதனால் என்னை இந்த நேரத்திலே நீ அவமானப்படுத்தி விடக்கூடாது, உன்னிடத்தில் மன்னிப்பை கோருகிறேன், நீ கஃபூராக இருக்கிறாய், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், அஃபூவாக இருக்கிறாய், பிழைகளை எல்லாம் பொறுக்கக்கூடியவனாக இருக்கிறாய், எனவே என்னை மன்னி, என்னை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தார்.
கொஞ்ச நேரத்தில் மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆச்சரியம், மழை வந்துருச்சுன்னு எல்லாத்துக்கும் சந்தோஷம். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சந்தோஷமும் தான் ஆச்சரியமும் தான். ஏன்னா அவங்களுக்கு தானே தெரியும், யாருமே போகலையே, போகாம எப்படி மழை வந்துச்சு? அந்த ஒருத்தர் இருக்கிறாருன்றதுனாலதான் மழை தடைப்பட்டு நிக்குது. அவர் போகவே இல்லை, மழை எப்படி கிடைச்சது? அல்லாட்ட பேசுனாங்க மறுபடியும், யா அல்லாஹ் போகலையே யாருமே, அந்த குறிப்பிட்ட நபர் போக வேண்டும் என்று நீ சொன்னாயே, யாருமே போகலையே, நானும் சொன்னேனே மூணு தடவை. இப்ப அல்லாஹ் சொன்னா, எவரால் மழை தடுக்கப்பட்டதோ அவர்தான் மழை வருவதற்கும் காரணமாக போனார். யாரால் மழை தடுக்கப்பட்டதோ அவர்தான் மழை வருவதற்கும் காரணமாகி போனார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாற்பது வருஷம் பாவம் செஞ்சாரு, அதனால மழை கிடைக்கல, அவரால் தடுக்கப்பட்டுருச்சு நான் சொன்னேன்ல. அவர் கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் என்னிடத்தில் மீண்டு விட்டார், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோரிவிட்டார், என்னிடத்தில் அழுது விட்டார், தன்னுடைய தவறை நினைத்து வருந்தி விட்டார். எனவே நானும் மன்னித்து விட்டேன், மழையை கொடுத்து விட்டேன். இது செய்தி இல்லை, இதற்கு அடுத்து உள்ளதுதான் ஹைலைட்டு. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க மறுபடியும், அந்த பாக்கியமான நபரை நான் பார்க்கணுமேன்னாங்க. எவரால் மழை தடுக்கப்பட்டதோ அவர் செய்த தௌபாவை நீ ஏற்றுக்கொண்டு மறுபடியும் மழை கொடுத்தாயே, அந்த திருமுகத்தை நான் பார்க்க வேண்டுமே என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல, அல்லாஹ் பதிலுக்கு சொன்னானாம், நாற்பது வருடம் எனக்கு பாவம் செய்யும் பொழுதே என் ரசூலாக இருக்கக்கூடிய உங்களை கூப்பிட்டு இந்த பயலை பார்த்துக்குங்க, ரொம்ப பாவம் செய்கிறான் அப்படின்னு நான் சொல்லி காமிச்சு கொடுக்கல. எனக்கு மாறு செய்யும் பொழுதே நான் உங்களிடத்திலே அவரை காட்டி கொடுக்கவில்லை. இப்போ என்கிட்ட தௌபா செஞ்சு நல்ல பிள்ளை ஆகிட்டார், நான் எப்படி காமிச்சு கொடுப்பேன்னு கேட்டாங்க. அல்லாஹ் என்னிடத்தில் தௌபா செய்து நல்ல பிள்ளை ஆகிவிட்டார், எனக்கு பிடித்தமான நேசராக ஆகிவிட்டார், என்னுடைய நெருக்கத்திற்குரிய அடியாராக ஆகிவிட்டார், எப்படி நான் உங்களிடத்திலே அவரை காட்டி கொடுப்பேன்? மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்னார். அன்பர்களே, இதை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டினார்கள். நீங்கள் செய்த பாவத்தினாலே நீங்கள் மனம் வருந்தி அப்படியே நீங்கள் நொறுங்கி போய் விடாதீர்கள். நிச்சயமாக நாம் எவ்வளவு பாவம் செய்தாலும் வல்ல அல்லாஹ் மன்னிப்பதற்கு தகுதியானவன். நாற்பது வருடங்கள் தொடர்ச்சியாக செய்த பாவத்தையும் கூட முன்னால் வாழ்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே வாழ்ந்த மனிதர்களிடத்திலே மன்னித்திருக்கிறான். எனவே அவன் மன்னிப்பான், அவன் கருணையாளன், அவன் அன்பாளன், அவன் அருளாளன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னம்பிக்கை ஊட்டினார்கள். இப்ப இதை மாதிரி கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் எல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னம்பிக்கை ஊட்டி பேசியிருக்கிறார்கள். அது பல நேரங்களிலே நமக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். இன்னைக்கு பிரபலங்கள் வாழ்க்கையை இடையிலேயே முறித்துக் கொள்கிறார்கள். பெரிய கல்வியாளர்கள் ஏதாவது தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயத்தை கருத்தில் கொண்டு தற்கொலையை தீர்வாக தேடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மருத்துவத்துறையில் உச்சாணி கொம்பில் இருந்தவர்கள் இருப்பவர்கள் பெரிய பெரிய மருத்துவங்கள் செய்து, பெரும் பெரும் ஆராய்ச்சிகள் செய்து, பெரிய பெரிய அறுவை சிகிச்சை எல்லாம் செய்து வெற்றி வாகை சூடியவர்கள் கடைசியில் தற்கொலையை தீர்வாக எடுத்துக்கொண்டு தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். என்ன காரணம் என்றால், இஸ்லாத்தினுடைய அந்த வழிகாட்டுதல் உலகத்திற்கு சரியான முறையிலே சென்று சேராததனுடைய விளைவு தற்கொலைதான் தீர்வு என்கின்ற நிலைப்பாட்டை இன்று மனிதர்கள் எடுப்பதை பார்க்கிறோம்.